வீடூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் சங்கராபரணி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சங்கராபரணி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள், குறிப்பாக வில்லியனூர் தாலுகாவில் இருக்கும் மணலிப்பட்டு, கெட்டிப்பட்டு, கூனிச்சம்பட்டு, சுத்திக்கேணி, கடாத்தூர், பொம்புப்பட்டு, செல்லிப்பட்டு, பிள்ளையார்குப்பம், கூடப்பாக்கம், வில்லியனூர், ஆரியபாளையம், புது நகர், பொறையாத்தம்மன் நகர், கோட்டைமேடு, மங்களம், உருவையாறு, திருக்காஞ்சி, உதியம்பட்டு மற்றும் புதுநா நகர், நோனாங்குப்பத்தின் ஆற்றின் இரு கரையோரங்களிலும் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் இந்த நேரத்தில் ஆற்றில் இறங்குவது, மீன்பிடிப்பது, விளையாடுவது, நீந்துவது, செல்ஃபி எடுப்பது போன்ற எந்த விதமான செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. பொதுமக்கள் பேரிடர் தொடர்பாக தங்களது புகார்களுக்கு இலவச அழைப்பு எண்களான 1077, 1070, 112 அல்லது 9488981070 என்கின்ற எண்ணில் வாட்ஸ்அப் தகவல் ஆகியவற்றின் வழியாக தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் நேரடி பார்வையில் இயங்கி வரும் புதுச்சேரி கருவடிக்குப்பத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ண வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் தீபாவளி பண்டிகையினை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பட்டாசு எவ்வாறெல்லாம் பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும், எவ்வாறெல்லாம் வெடிக்கக்கூடாது என்பதை பள்ளியின் இயக்குநர் கிருஷ்ணராஜி அவர்கள் மாணவர்களிடையே விளக்கி கூறினார். இயக்குநர் தெரிவித்த முறையில் பின்பற்றி மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் தீபாவளி பண்டிகையினை பட்டாசு வெடித்தும் மத்தாப்பு ஏற்றியும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர் சுந்தரமூர்த்தி மற்றும் அனைத்து ஆசிரிய ஆசிரியர்களும் மாணவர்களுடன் இணைந்து கொண்டாடினர். புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பாக தீபாவளி காலங்களில் மக்கள் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க சில முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றிய செய்தி குறிப்பு மக்களின் நலன்களுக்காக வெளியிடப்பட்டுள்ளது. அதில் சட்டப்பூர்வமான பசுமை பட்டாசுகள் உரிய அனுமதி பெற்ற விற்பனையாளர்களிடம் இருந்து மட்டுமே வாங்குவது பாதுகாப்பானதாகும் என்றும், வீட்டின் அருகில் பள்ளி வாசல், மருத்துவமனை, பள்ளி போன்ற அமைதி பகுதிகளில் அல்லாமல் பாதுகாப்பான திறந்த வெளிகளில் பட்டாசு வெடிப்பது பாதுகாப்பானதாகும் என்றும், பட்டாசு வெடிக்கும் பொழுது பருத்தி ஆடைகள் அணிதல், பாலிஸ்டர் போன்ற ஆடைகளை தவிர்த்தல், தண்ணீர் மற்றும் மணல் போன்றவை முன்னெச்சரிக்கையாக அருகில் வைத்திருத்தல், குழந்தைகள் பெரியவர்களின் மேற்பார்வையில் சிறு வயது குழந்தைகளுக்கு எளிய பட்டாசுகள் மட்டும் அனுமதித்தல், பட்டாசு செயல்படவில்லை என்றால் மீண்டும் ஏற்றாமல் நீரில் மூழ்கடித்து தூக்கி எறிதல், வெடிகளின் அருகே இல்லாமல் பார்த்து கொள்ளுதல் போன்ற அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது. வீட்டில் சிறுவர் முதியவர்கள் இருந்தால் ஜன்னல் கதவுகளை மூடி வைத்து புகை புகாதபடி சிறப்பு கவனம் செலுத்துதல், தீபாவளி நாளில் காற்று மாசு அதிகரிப்பதால் முகக்கவசம் அணிதல், ஆஸ்துமா நோயாளிகள் பட்டாசு புகை விலகி இருக்கவும் இன்ஹேலரை அருகில் வைத்திருக்கவும் பரிந்துரைக்கப்படுகின்றார்கள். மேலும் செல்ல பிராணிகளை பட்டாசு சத்தத்தில் இருந்து பாதுகாக்க வீட்டுக்குள் வைத்திருக்கவும், பசுமை பட்டாசுகளை பயன்படுத்துவதன் மூலம் இந்த தீபாவளியில் காற்று மாசுபாட்டை குறைக்கலாம் என்ற ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் வெடித்த பட்டாசு, எரிந்த கம்பிகள், மத்தாப்புகள் ஆகியவற்றின் மீது தண்ணீரை ஊற்றி நனைத்து தனியே சேகரிப்பதன் மூலம் கவனக்குறைவு காரணமாக தீக்காயங்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம் என்றும், வெடிகளை வெடிக்கும் பொழுது கைகளில் பிடித்து எறிவது போன்ற செயல்பாடுகளை தவிர்ப்பதன் மூலம் தீக்காயங்களை தவிர்க்கலாம் என்றும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பும் அக்கறையும் கூடிய தீபாவளி கொண்டாட்டம் உங்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் மகிழ்ச்சியை அளிக்கும் என்று புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் புதுச்சேரியில் பாதுகாப்பான தீபாவளி குறித்து முன்னெச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளார். ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு ரோட்டரி மாவட்டம் சார்பில் வருகின்ற தீபாவளி பண்டிகையினை முன்னிட்டு தேசிய பார்வையற்றோர் இணையம் கோவை மேற்கு கிளையில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் 150 நபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் 50 பேருக்கும் தமிழ்நாடு அன்னை சத்யா குழந்தைகள் காப்பகத்தைச் சேர்ந்த 40 குழந்தைகள் மற்றும் ஈகம் அறக்கட்டளை மலுமிச்சம்பட்டி முதியோர் காப்பகத்தைச் சேர்ந்த 40 நபர்களுக்கு புத்தாடைகள் வழங்கியும் மதிய உணவு வழங்கியும் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் கோவை கிழக்கு ரோட்டரி சங்க தலைவர் விஜயகிருஷ்ணன் வரவேற்புரை நிகழ்த்தியும், ரோட்டரி மாவட்டம் 3206 சேர்ந்த மாவட்ட நிர்வாகி சம்பத்குமார், கார்த்திக், ராஜாராம், ஈஸ்வரன், முன்னாள் தலைவர் மனோகரன், திட்ட உதவி தலைவர் சீனிவாசன், ரொட்டேரியன் பாலசுந்தரம், இணையத்தின் செயலாளர் சதாசிவம், அரசு கல்லூரி உதவி பேராசிரியர் லாவண்யா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இணையத்தின் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் முதியோர் இல்லத்திற்கு 51 காற்றாடிகளை அன்பளிப்பாக அளித்தனர். நிகழ்ச்சிக்கு ரோட்டரி கிழக்கு சங்க முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார், திட்ட தலைவர் இணையத்தின் செயலாளர் சதாசிவம் ஒருங்கிணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தார். விழா நாட்டுப்பண்ணுடன் இனிதே நிறைவு பெற்றது.
Program Chair for Wilson, Karthik, Rotarian Karthik, our project chair PP Ramesh and the Blind Federation.
மையத்தில் எனக்கு இன்டர்வியூ வச்சாங்க. என்ன, நான் படித்து முடிச்சுட்டு உள்ள போகும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டாங்க. என்ன நம்பிக்கைன்னா,
இந்த ப்ராஜெக்டின் சேர்மன் ரமேஷ்குமார் அவர்களுக்கும் சதாசிவ அவர்களுக்கும்.